நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
என்ன அக்கா, ஓகே, ஷிஃப்ட் முடியுது போலடாக்கா.
வணக்கம் முதலாளி. ஓகேயா, எல்லாம் அடிக்கிட்டேன், நான் கிளம்புறேன். அந்த காலையில் வளமையாக வருவான் முதலாளி, ஒரு ரெட் புல் கேஸ் எடுப்பான். அவன் இன்றைக்கும் வந்தான், ஒரு ரெட் புல் கேட்டான். ஃபுல் கேஸ் ஒன்று எடுத்து கொடுத்தேன். காட்டில் தான் பே பண்ணவன், அவன்கிட்ட காட்டு வேலை செய்கிறான் போயிடுச்சு. அப்போ வளமையாக வரவன் தான், டெய்லி வரான் தானே, சரி கொண்டு போ, நாளைக்கு வந்து பே பண்ணேன்னு சொல்லிட்டேன். நாளைக்கு நான் இல்லை தானே, நாளைக்கு உங்கள்கிட்ட வந்தானண்டா வாங்குங்கோ. 50 பவுண்ட் 40 பென்ஸ் என்னமோ எழுதி வச்சுக்கிறேன்னா. ஓகே முதலாளி.
சரி போச்சு, இனி மழைக்கு கூட கடப்பக்கம் ஒதுங்க மாட்டானே. இப்ப இந்த 50 பவுனை நான் யாருக்கிட்ட போய் கேட்கிறேன்? இப்படி ஏமாத்திட்டு போயிட்டான், நீங்களும் இப்படி இழிச்ச வாயா நிக்கிறீங்களக்கா.
ஏமாத்துவானே அவன், ஜென்டில்மேன் முதலாளி. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ஒரு கேஸ், அவனுக்கு அதெல்லாம் பெரிய காசே இல்லை மேடம். ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் குடிச்சு அவனுக்கு எவ்வளோ காசு இருக்கும் அவன்கிட்ட. அப்படியெல்லாம் மனுஷனை மனுஷன் நம்பணும் முதலாளி. அவன் அப்படியெல்லாம் ஏமாத்துற ஆள் இல்லை முதலாளி.
ஜென்டில்மேனா? இப்படித்தானாக்கா ஒரு காலத்துல இந்த கழுத்துல ஃபுல்லா டட்டு அடிச்சு கொண்டு ஒருத்தன் 10-15 வாட்டி கடைக்கு ஏன் வாரன்னு தெரியாம வந்து காசும் பார்க்காம கண்ணுல படுற எல்லாத்தையுமே பாஸ்கெட்ல போட்டு கொண்டு வந்து பே பண்றதுக்கு வருவான். ஞாபகம் இருக்காக்கா உங்களுக்கு அவனை?
ஓ, அந்த 50p drink ஒன்று வாங்குவான். நான் கூட ஒரு நாள் அவன் 50p இல்லை ட்ரிங்க் தரியான்னு கேட்க நான் கொடுத்து விட்டேன், உங்களுக்கு சொன்னேன். ஓ, இப்போ அந்த ட்ரிங்கே முடிஞ்சு போச்சு. ஆனால் அவன் இல்லை, ஆளை காணோமோ.
ஆள் எல்லாம் இருக்கிறானக்கா, எங்கட கடைக்கு பின்னாடி தானக்கா அவனோட வீடு. இந்த முன்னாடி இருக்கிற கடைக்கு நான் டெய்லி 2-3 வாட்டி பாக்குறேன். பேக் நிறைய சாமானோட எங்க வாங்கி முடிச்சு போட்டு இந்த பக்கத்தால வந்து நாங்க பார்த்து அவனை 50 பிஎன்ஸை கேட்டுருவோமோன்ற ஒரு இதுல 2 தெரு தள்ளி அங்கிட்டு அந்த அந்த ரோட்டால போய் அந்த அந்த மெயின் ரோடால போய் அப்படியே பின்னாடி திரும்பி இதுக்குள்ள வரான். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து திரியிறானக்கா. கேட்டா எக்ஸசைஸ் அண்ட் ஒன் வாக்கிங் and one இதையே டெய்லி ரூட்டீனா வச்சு கொண்டிருக்கிறான். எங்க இதுகள்ட்ட இருந்து காசு எடுக்கிறது?
50 பென்ஸுக்காக பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த தடவை சுற்றி பாரானா. டப்பாவி பயலே, என்கிட்ட கேட்டிருந்தா அதை சும்மாவே கொடுத்துருப்பேனே. ஐயோ, இது வேறு 50 ஓணத்துக்கே கொடுத்துட்டேனே, சும்மாவே ஆடுவார்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
முதலாளி இப்போ என்ன, அவன் 50 பவுண்ட் 40 பென்ஸ் தானே. அவன் வராட்டி எந்த சம்பள அட்வான்ஸ்லேருந்து கழிச்சுக்கோங்க, நான் பே பண்ணுறேன்.
எப்படி நான் உங்களுக்கு சம்பளத்துல இருந்து லோன் தந்து நீங்க அந்த லோன் எடுத்து இன்னொருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்ணுவீங்க?
என்ன முதலாளி, நீங்களே கடன் எடுத்து கடன் நடத்தி அதுல எனக்கு சம்பளம் தரும்போது நான் கடன் எடுத்து இன்னொருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதா?
சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி?
எடிட்டரு பாட்டை நிப்பாட்றா. இந்த 50 பவுன் நானாச்சு கட்டிட்டு போறேன். என்னால காப்பி ரைட்ஸ்க்கெல்லாம் பே பண்ண முடியாதுடா, ப்ளீஸ்டா.
அது மட்டும் இல்ல, நம்ம இந்த நாடு, நம்ம நாடு எனக்கு என்ன கத்து கொடுத்துருக்கு, நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் அடுத்த நாடு கஷ்டப்படும் போது கடன் எடுத்தாவது ஹெல்ப் பண்ணணும், மறக்க கூடாது. நன்றி மறப்பது நன்றென்று, அது அன்றைய மறப்பது நன்று. ஏதோ ஒன்று யாரோ பாரதி ராஜாவோ
பாரதியாரா பாரதி ராஜாவா?
யாரோ சொல்லியிருக்கணும் முதலாளி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?